மேலானவர்களே, ஓதி பார்க்கிற நேரத்துல தண்ணீர்ல ஓதி ஊதலாமா? இது சம்பந்தமாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தியை பதிவு செய்யறாங்க ஜாதுல் மஆதுல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தண்ணீரை முன்னால வச்சு அந்த தண்ணீர ஓதி பார்ப்பாங்க. எந்த அளவு கொண்டு சொன்னா, சும்மா ஷுரிப மின்ஹு வசுப்ப அலல் மரீத், யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்க மீது இந்த தண்ணியை ஊத்தவும் செய்வாங்க, அதே போல குடிப்பாட்டவும் செய்வாங்க, அவங்களுக்கு குடிக்கவும் கொடுப்பாங்க. வகான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யன்ஃபுது பிர்ருகியா, ஓதி பார்க்கிற நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணியில ஊதவும் செய்வாங்கன்ற செய்தியை இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அன்னவங்க ஜாதுல் மஆத் என்ற கிதாபுல பதிவு செய்றாங்க. அதுக்கு அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாமா இப்னு தைமியா சொல்லும் போது சொல்லி காட்டுறாங்க, யஜூசு ஐ யக்ரஅ அலல் மாஇ வஸ்ஸைத்தி வயன்ஃபுஸ ஃபீஹி, தண்ணீர்லயோ அல்லது எண்ணெயிலேயோ ஓதி பார்த்து நாங்க ஊதுறது மார்க்கம் ஆகும் என்று சொல்லி சொன்ன ஒரு செயல். அதே போல தும்ம யுஷ்ரபு, அந்த தண்ணீரை குடிக்கவும் கொடுக்கலாம். வயுஸ்தஸ்ஃபா பிஹி, அந்த தண்ணீரின் மூலம் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை ஆரோக்கியத்தையும் தேடலாம் என்ற செய்தியை மஜ்மூஉல் ஃபதாவால பதிவு செய்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே, தண்ணீர்ல ஓதி ஊதலாம் என்றதுல மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஓதி ஊத முடியும், அது மார்க்கம் ஆகுமாக்கின ஒரு செயலுங்கிறத இந்த விஷயங்களை வச்சு நாங்க விளங்கி கொள்ளலாம்.